வணக்கம் மக்களே, welcome to Namma Tiruchendur. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்று வெள்ளிக்கிழமை. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி அரசு விடுமுறை தினம். நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவிலில் சாதாரண நாட்கள்லேயே கூட்டம் இப்போல்லாம் அதிகமாக இருக்குது. அரசு விடுமுறை நாள், அதனால் சொல்லவா வேணும், கூட்டம் எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்ல முடியாத அளவுக்கு இருக்குங்க. ஏன்னா எவ்வளோ நேரத்துக்குள்ளே சாமி பார்த்துட்டு வெளியே வரலாம் அப்படின்லாம் கணிக்க முடியாது. 100 ரூபா தரிசன வரிசையாக இருக்கட்டும், இல்லை இலவச தரிசன வரிசையாக இருக்கட்டும், ரெண்டு தரிசன வரிசையிலுமே பக்தர்கள் எவ்வளோ தூரம் நிற்கிறாங்க அப்படின்னு தெரியாத அளவுக்கு பக்தர்கள் நின்றுக்கிட்டு இருக்காங்க. வீடியோவில் நீங்கள் பார்க்கும்போதே தெரியும். இந்த மாதிரி கூட்டம் அதிகமான நாட்களில் கஷ்டப்பட்டு சாமி தரிசனம் பார்க்கக்கூடியதுன்னா 100 ரூபா தரிசன வரிசையில் செல்லக்கூடிய பக்தர்களும் மூத்த குடிமக்கள் தரிசன வரிசையில் செல்லக்கூடிய பக்தர்களும் தான். அதற்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த ரெண்டு தரிசன வரிசையிலையும் பக்தர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் எதுவுமே இல்லை. இதுதான் உண்மை. தற்பொழுது பொது தரிசன வரிசையில் பக்தர்கள் சாமி பார்க்கறதுக்கு எப்படி கட்டி விட்டுருக்காங்களோ அதே மாதிரி 100 ரூபா தரிசன வரிசையும் கட்டிக்கிட்டு இருக்காங்க. கூடிய விரைவில் அந்த பணிகள்லாம் சீக்கிரமாக முடிச்சு பக்தர்களுடைய பயன்பாட்டிற்கு கொண்டு வந்தால் ரொம்பவே நல்லதாக இருக்கும். நம்ம சொல்றதை யார் எப்படி எடுத்துப்பாங்கன்னு தெரியல, இருந்தாலும் சொல்லி ஆகணும். தற்பொழுது மூத்த குடிமக்கள் தரிசன வரிசையில் தண்ணி வசதிகள் சரியாக கிடையாது. அதே மாதிரி உட்கார்றதுக்கும் அவங்களுக்கு இடம் கிடையாது. மூத்த குடிமக்கள் சீக்கிரம் போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் அப்படி ஒரு வரிசையை ஏற்படுத்தப்பட்டுள்ளது. ஆனால் அந்த வரிசையிலேயே கூட்டமான நாட்களில் 5 மணி நேரம் 6 மணி நேரம்லாம் தரிசனம் பார்க்கறதுக்கு ஆகுதுன்னு சொல்கிறாங்க. 30 வயசு இருக்கக்கூடிய நம்மளாலேயே ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஒரே இடத்துல நிற்க முடியல. அப்படி இருக்கும்போது அவங்களுடைய நிலைமையை நினச்சி பாருங்க. இதே மாதிரி தான் 100 ரூபா தரிசன வரிசையும் இருக்குது. சில பேர் நினைக்கலாம், கோவிலுக்கு எதிராக நீங்கள் வீடியோ போடுறீங்களா அப்படின்னு என் மேலே கோவம் கூட படலாம். இது வந்து கோவிலுக்கு எதிரான வீடியோ கிடையாது. இங்கே நம்ம முருகரை நம்ம ஊரை நம்பி வரக்கூடிய பக்தர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செஞ்சு கொடுங்க அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு தாழ்மையான விண்ணப்ப வீடியோ தான் இது.